ஹலோ வணக்கம் friends, welcome to Manavan Academy. நீங்கள் நம்ம பார்க்க போகிறது இந்தியதேசிய இயக்கத்திலேருந்து பத்தாவது புக்கில் இருக்கிற தேசியம்-காந்திய காலகட்டம் மற்றும் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், இந்த ரெண்டு பாடத்தில் இருந்தால் முக்கியமான கொஷின் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஷின், வேவல் திட்டம் எப்போது அறிவிக்கப்பட்டது? வேவல் திட்டம் எப்போது அறிவிக்கப்பட்டது? விடை 1945 ஜூன் 14. விடை 1945 ஜூன் 14. ரெண்டாவது கொஷின் பொறுத்துக. ககோரி சதி வழக்கு, சிட்டகாங் தாக்குதல், புகை குண்டு வீச்சு, காங்கிரஸ் வானொலி. பொறுத்துக. விடை ககோரி சதி வழக்கு, ராம் பிரசாத் பிஸ்மில். ககோரி சதி வழக்கு, ராம் பிரசாத் பிஸ்மில். சிட்டகாங் தாக்குதல், சூர்யா சென். சிட்டகாங் தாக்குதல், சூர்யா சென். புகை குண்டு வீச்சு பகத்சிங். காங்கிரஸ் வானொலி, உஷா மேத்தா. விடை 3214. விடை 3214. அடுத்து வினா, காலவரிசைப்படுத்துக. காலவரிசைப்படுத்துக. விடை ராயல் இந்திய கடற்படை கிளர்ச்சி 1, நேரடி நடவடிக்கை நாள் 2, நேரடி நடவடிக்கை நாள் 2, நேரு தலைமையில் இடைக்கால அரசு 3, முஸ்லீம் லீக் இடைக்கால அரசில் இணைந்தது. முஸ்லீம் லீக் இடைக்கால அரசில் இணைந்தது 4. விடை 2 3 1 4. விடை 2 3 1 4. அடுத்து வினா, கூற்றுகளை கவனி. கூற்றுகளை கவனி. எது சரி எது தவறுன்னு சொல்லுங்கள். 1922 பிப்ரவரி மாதம் பர்தேலியில் வரிகொடா இயக்க பிரச்சாரத்தை காந்தியடிகள் அறிவித்தார். கூற்று 1. கூற்று 2 பார்த்தீங்கன்னா 1920 டிசம்பர் கல்கத்தாவில் நடைபெற்ற அமர்வில் ஒத்துழையாமை இயக்கத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூற்று 1 சரி, 2 தவறு. 1 சரி, 2 தவறு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சரியற்ற இணை எது? சரியற்ற இணை எது? அதாவது தவறானது எதுன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு, இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதர் முகமது அலி ஜின்னா. இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதர் முகமது அலி ஜின்னா, இது கரெக்டு தான். ஹரிஜனர் சேவை சங்கம், இது வந்து பார்த்திங்கன்னா அம்பேத்கர் கிடையாது. 1 மட்டும் சரி, ரெண்டாவது தவறு. தவறானது தான் கேட்டிருக்காங்க, ரெண்டாவது தவறு. அடுத்த கொஷின், முழுமையான சுதந்திரமே இலக்கு என அறிவிக்கப்பட்ட மாநாடு எது? முழுமையான சுதந்திரமே இலக்கு என அறிவிக்கப்பட்ட மாநாடு எது? விடை லாகூர் மாநாடு 1929 டிசம்பர். லாகூர் மாநாடு 1929 டிசம்பர். அடுத்த வினா, காங்கிரஸ் சமதர்ம கட்சி எப்போது தொடங்கப்பட்டது? காங்கிரஸ் சமதர்ம கட்சி எப்போது தொடங்கப்பட்டது? விடை 1934. விடை 1934. அடுத்த வினா, பொது உடைமை கட்சி எப்போது தொடங்கப்பட்டது? பொது உடைமை கட்சி எப்போது தொடங்கப்பட்டது? விடை 1920. விடை 1920. அடுத்த வினா, சரியானவை எவை? அதாவது இதில் எது சரியானதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு, சுதந்திர அரசின் தற்காலிக அரசை சிங்கப்பூரில் போஸ் நிறுவினார். சுதந்திர அரசின் தற்காலிக அரசை சிங்கப்பூரில் போஸ் நிறுவினார். ரெண்டாவது, சிம்லா மாநாட்டின் மூலமாக ஓர் இடைக்கால அரசுக்கு வகை செய்யப்பட்டது. விடை ரெண்டுமே சரிதான். விடை ரெண்டுமே சரிதான். அடுத்து வினா பாருங்கள், தவறானதை தேர்வு செய்க. அதாவது இதில் எது தவறுன்னு சொல்லிட்டு தேர்வு செய்யுங்க. நாடு முதல் முதலாக ஒத்துழையாமை இயக்க செயல்முறை பாடத்தை கற்றுக்கொண்டது என காந்தி சம்ரான் சத்தியாகிரகத்தில் தெரிவித்தார். இது வந்து சரியானது தான். முதல் வனச்சட்டம் பார்த்தீங்கன்னா 1865 தான் போட்டிருப்பாங்க, அதுவும் கரெக்டு தான். காந்தியின் அரசியல் குரு தான் வந்து தவறானது. கோகலே தான் காந்தியின் அரசியல் குரு. தவறானது பார்த்தீங்கன்னா காந்தியின் அரசியல் குரு கோகலே. அடுத்துனா, இந்தியாவிற்கு அரசியல் சாசனம் உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு அனைத்து கட்சி மாநாடு நடைபெற்ற ஆண்டு. இந்தியாவிற்கு அரசியல் சாசனம் உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு அனைத்து கட்சி மாநாடு நடைபெற்ற ஆண்டு 1928. விடை 1928. அடுத்துனா, இந்தியா சந்தித்த மக்கள் இயக்கத்தில் மிகப்பெரியது எது? இந்தியா சந்தித்த மக்கள் இயக்கத்தில் மிகப்பெரியது எது? விடை உப்பு சத்தியாகிரகம். விடை உப்பு சத்தியாகிரகம். அடுத்துனா, கிரிப்ஸ் தூதுக்குழு எப்போது அமைக்கப்பட்டது? கிரிப்ஸ் தூதுக்குழு எப்போது அமைக்கப்பட்டது? கிரிப்ஸ் தூதுக்குழு எப்போது அமைக்கப்பட்டது? விடை 1942 மார்ச் 22. 1942 மார்ச் 22. அடுத்து வினா, வரிசைப்படுத்துக.
விடை வகுப்பு வாரி ஒதுக்கீடு 1, மூன்றாவது வட்டமேசை மாநாடு 2, கோவில் நுழைவு நாள், கோவில் நுழைவு நாள் இது வந்து 3, கோயில் நுழைவு நாள் இது வந்து 3 ஆர்டராக தான் கொடுத்துருக்கேன். அடுத்து வினா, காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்பட்ட ஆண்டு. காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்பட்ட ஆண்டு. விடை 1931 மார்ச் 5. 1931 மார்ச் 5. அடுத்து வினா பாருங்கள், தனிநபர் சத்தியாகிரகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. தனிநபர் சத்தியாகிரகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. விடை 1940. விடை 1940. அடுத்து வினா, ஒத்துழையாமை இயக்கம் எப்போது நடைபெற்றது? ஒத்துழையாமை இயக்கம் எப்போது நடைபெற்றது? விடை 1920. விடை 1920. அடுத்து வினா, சௌரி சௌரா நிகழ்வு எப்போது நடைபெற்றது? சௌரி சௌரா நிகழ்வு எப்போது நடைபெற்றது? விடை 1922. விடை 1922. அடுத்து வினா, இரட்டை ஆட்சி முறை எப்போது அறிமுகமானது? இரட்டை ஆட்சி முறை எப்போது அறிமுகமானது? விடை 1919. விடை 1919. அடுத்து வினா, இந்திய விடுதலை சட்டம் பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் எப்போது இயற்றப்பட்டது? இந்திய விடுதலை சட்டம் பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் எப்போது இயற்றப்பட்டது? விடை 1947 ஜூலை 18. 1947 ஜூலை 18. அடுத்த வினா, அலகாபாத் மில் வேலை நிறுத்தம் ஏற்பட்ட ஆண்டு. அலகாபாத் மில் வேலை நிறுத்தம் ஏற்பட்ட ஆண்டு. விடை 1918. விடை 1918. அடுத்த வினா, கருப்பு சட்டத்தை எதிர்த்து காந்தியடிகள் நாடு தழுவிய சத்தியாகிரக போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்தது எப்போது? கருப்பு சட்டத்தை எதிர்த்து காந்தியடிகள் நாடு தழுவிய சத்தியாகிரக போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்தது எப்போது? விடை 1919. விடை 1919 ஏப்ரல் 6. அடுத்த வினா, டெல்லியில் நடைபெற்ற கிலாபத் இயக்க மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? டெல்லியில் நடைபெற்ற கிலாபத் இயக்க மாநாட்டிற்கு தலைமையேற்றவர் யார்? விடை காந்தி. விடை காந்தி. இது தொடங்கியவர் பார்த்தீங்கன்னா முகமது அலி, சவுகத் அலி, இது ரெண்டு பேர் தொடங்கியிருப்பாங்க. டெல்லியில் வந்து கிலாபத் இயக்க மாநாட்டுக்கு தலைமையேற்றவர் பார்த்தீங்கன்னா காந்தி. அடுத்து வினா, சுயராஜ்ய கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு. சுயராஜ்ய கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு.
1923 ஜனவரி 1. விடை 1923 ஜனவரி 1. அடுத்து வினா பாருங்கள். மவுண்ட் பேட்டன் திட்டம் எப்போது அறிவிக்கப்பட்டது? மவுண்ட் பேட்டன் திட்டம் எப்போது அறிவிக்கப்பட்டது? விடை 1947 ஜூன் 3. 1947 ஜூன் 3. அடுத்த வினா, முத்துசாமி எப்போது டி முத்துசாமி எப்போது சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக நியமிக்கப்பட்டார்? டி முத்துசாமி எப்போது சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக நியமிக்கப்பட்டார்? விடை 1877. விடை 1877. அடுத்த வினா, சென்னை மவுண்ட் ரோட்டில் இருந்த நீல் சிலை யாருடைய ஆட்சி காலத்தில் சென்னை அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டது? சென்னை மவுண்ட் ரோட்டில் இருந்த நீல் சிலை யாருடைய ஆட்சி காலத்தில் சென்னை அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டது? விடை ராஜாஜி. விடை ராஜாஜி. அடுத்த வினா, மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதில் முக்கிய பங்கு வகித்தவர்? மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதில் முக்கிய பங்கு வகித்தவர் யார்? விடை ஜார்ஜ் ஜோசப். George Joseph. அடுத்த வினா, கேரளாவில் வைக்கம் போராட்டத்தை வழிநடத்தியவர் யார்? கேரளாவில் வைக்கம் போராட்டத்தை வழிநடத்தியவர் யார்? விடை ஜார்ஜ் ஜோசப். George Joseph. அடுத்த வினா, தமிழ்நாட்டில் குற்ற பரம்பரை சமூகத்தின் பாதுகாவலராக விளங்கியவர் யார்? தமிழ்நாட்டில் குற்ற பரம்பரை சமூகத்தின் பாதுகாவலராக விளங்கியவர் யார்? விடை ஜார்ஜ் ஜோசப். விடை ஜார்ஜ் ஜோசப். அடுத்த வினா, வரிசைப்படுத்துக. வரிசைப்படுத்துக. விடை பாரத மாதா சங்கம் ஃபஸ்ட்டு வரும், வங்கப்பிரிவினை 2, கருப்பு சட்டம் வந்து மூணாவதாக வரும், அதாவது ரவுலட் சட்டம். கிலாபத் நாள் வந்து பார்த்திங்கன்னா மூணாவதாக நாலாவதாக வரும். விடை 4 3 2 1. 4 3 2 1. அடுத்த வினா, கோரல் நூற்பாலை வேலை நிறுத்தம் நடைபெற்ற ஆண்டு. கோரல் நூற்பாலை வேலை நிறுத்தம் நடைபெற்ற ஆண்டு. விடை 1908. விடை 1908. அடுத்த வினா, சட்டசபையில் பிராமணர் அல்லாதோருக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும் என்றவர். சட்டசபையில் பிராமணர் அல்லாதோருக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும் என்றவர்.
விடை பெரியார். விடை பெரியார். அடுத்த வினா, சென்னை வாசிகள் சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு என்ன? சென்னை வாசிகள் சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு என்ன? விடை 1852 பிப்ரவரி 26. 1852 பிப்ரவரி 26. அடுத்த வினா, சென்னை மகாஜன சபை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு? சென்னை மகாஜன சபை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு? விடை 1884 மே 16. 1884 மே 16. அடுத்த கொஸ்டின், தென்னிந்திய நல உரிமை சங்கம் எப்போது தொடங்கப்பட்டது? தென்னிந்திய நல உரிமை சங்கம் எப்போது தொடங்கப்பட்டது? விடை 1916 நவம்பர் 20. 1916 நவம்பர் 20. அடுத்த வினா, ரவுலட் சத்தியாகிரகம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு? ரவுலட் சத்தியாகிரகம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு? விடை 1919 மார்ச் 18. 1919 மார்ச் 18. அடுத்த வினா, ஆர்யா என்று அழைக்கப்பட்ட பாஷ்யம் எப்போது புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றினார்? ஆர்யா என்று அழைக்கப்பட்ட பாஷ்யம் எப்போது புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றினார்? விடை 1932 ஜனவரி 26. 1932 ஜனவரி 26. அடுத்த வினா, அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமையாக இருப்பதை விட மாட்டு வண்டியே சிறந்தது என்று கூறியவர்? அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட மாட்டு வண்டியே சிறந்தது என்று கூறியவர்? விடை அன்னி பெசன்ட். விடை அன்னி பெசன்ட். அடுத்த வினா, இந்தியா விடுதலை பெற எப்படி துயருற்றது என்ற நூல் யாருடையது? இந்தியா விடுதலை பெற எப்படி துயருற்றது என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை அன்னி பெசன்ட். விடை அன்னி பெசன்ட். அடுத்த வினா, வஉசி இரட்டை ஆயுள் தண்டனை பெற காரணம் என்ன? வஉசி இரட்டை ஆயுள் தண்டனை பெற காரணம் என்ன? விடை பிபின் சந்திரபால் விடுதலை. பிபின் சந்திரபால் விடுதலை. அடுத்த வினா, உப்பு சத்தியாகிரகம் தமிழ்நாட்டில் யாருடைய தலைமையில் நடைபெற்றது? உப்பு சத்தியாகிரகம் தமிழ்நாட்டில் யாருடைய தலைமையில் நடைபெற்றது? விடை ராஜாஜி. விடை ராஜாஜி. அடுத்த வினா, இந்தியா பொருளாதார ரீதியாக சுரண்டப்படுவதை உணர்த்தியதில் நவ்ரோஜி மற்றும் கோகலேவிற்கு இணையாக கருதப்படுபவர் யார்? இந்தியா பொருளாதார ரீதியாக சுரண்டப்படுவதை உணர்த்தியதில் நவ்ரோஜி மற்றும் கோகலேவிற்கு இணையாக கருதப்படுபவர் யார்?
விடை சுப்பிரமணியம். விடை சுப்பிரமணியம். அடுத்து வினா, சுதேசமித்திரன் என்ற இதழை தொடங்கியவர் யார்? சுதேசமித்திரன் என்ற இதழை தொடங்கியவர் யார்? விடை ஜி சுப்பிரமணியம். விடை ஜி சுப்பிரமணியம். அடுத்த வினா, சென்னை திராவிடர் கழகம் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? சென்னை திராவிடர் கழகம் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? விடை 1912. 1912. அடுத்த வினா, ஆஷ் படுகொலை எப்போது நடைபெற்றது? ஆஷ் படுகொலை எப்போது நடைபெற்றது? விடை 1911 ஜூலை 17. 1911 ஜூலை 17. அடுத்த வினா, திருப்பூர் குமரன் மரணம். திருப்பூர் குமரன் மரணம். விடை 1932 ஜனவரி 11. 1932 ஜனவரி 11. அடுத்து வேல்ஸ் இளவரசர் இந்தியாவுக்கு வருகை புரிந்தது எப்போது? வேல்ஸ் இளவரசர் இந்தியாவுக்கு வருகை புரிந்தது எப்போது? விடை 1922 ஜனவரி 13. 1922 ஜனவரி 13. அடுத்து வினா, சைமன் குழு சென்னைக்கு வருகை புரிந்தது எப்போது? சைமன் குழு சென்னைக்கு வருகை புரிந்தது எப்போது? விடை 1929 பிப்ரவரி 18. 1929 பிப்ரவரி 18. லாஸ்ட் கொஷின், மூன்றாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற இடம் எது? மூன்றாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற இடம் எது? விடை சென்னை. விடை சென்னை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதிலேருந்து ஒரு 50 கொஷின் கேட்டாச்சு. அடுத்த டெஸ்ட்டில் பார்க்கலாம். Thank you.